கோவிலுக்கு கிளம்பியாச்சு. குலசாமிக்கு காணிக்கை முடிஞ்சு வச்சுட்டு கோவிலுக்கு கிளம்பியாச்சு. Time is four o'clock. இது வந்து நம்மளுடைய ஆதாரோட ஒரிஜினல் ஜெராக்ஸ் கேட்பாங்க. இங்கே லாக் கொடுத்துருவாங்க. நம்ம இங்கே வச்சுட்டு பூட்டிட்டு நம்ம இங்கே குளிக்கிறதுக்கு, ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நீட்டாக இருக்கும், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ரூம் கிடைக்காதவங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டாண்டுக்கு எய்த்தாப்பில் இருக்குது இந்த சீனிவாசான்றது. இங்கேயே நமக்கு போர்வை எல்லாமே அவைலபிளாக இருக்கும். பாய், போர்வை இதெல்லாம் ஒரு டோக்கனுக்கு பத்து ரூபா வாங்கிட்டு ரெண்ட்டுக்கு கொடுப்பாங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம்.
எதுக்கு வண்டி வரிசையாக இருக்கு?
காளகஸ்தி கிளம்பியாச்சு. ஓ லக்கேஜ் எல்லாம் போட்டு இங்கே நம்ம கொடுத்துட்டோம்னா மேலே வந்து வாங்கிக்கலாம். ஆனால் லக்கேஜுக்கு கண்டிப்பாக எல்லாமே ஒரு கவரில் வச்சு லக்கேஜில் உள்ளே வச்சு உள்ளே கொண்டு இப்போ கொடுக்க போகிறாங்க. அங்கே வந்து வெயிட் போட்டு செக் பண்ணி வாங்கி வச்சுக்குவாங்க. இப்போ கரெக்டாக மணி வந்து ஃபைவ் ஓ கிளாக் ஆகுது. ஆனால் எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக மக்கள் வந்து இந்த தரிசன டிக்கெட் வந்து படியில் நடந்து போனால் வாங்கிடலாம் அப்படின்றதுக்காண்டி இங்கே பயங்கர கூட்டமாக இருக்குது. இதுதான் அந்த லக்கேஜ் கவுண்ட்ரு. இந்த இடத்துக்கு பேர் அலிபிரி. நாங்கள் தங்கியிருந்த இடம் பஸ் ஸ்டாண்டுக்கு எய்த்தாப்புல சினிவாசாலேருந்து இங்கே ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு வந்தோம். ஒரு நூற்றம்பது ரூபா வாங்கினாங்க அந்த ஆட்டோவுக்கு சார்ஜு.
ஒரு ரெண்டாயிரத்தி எண்ணூற்றம்பது படி கடந்துட்டோம். இன்னும் ஒரு ஆயிரம் படிக்கிட்ட இருக்குது. இப்போ மணி கரெக்டாக எயிட் தேர்ட்டி ஆகுது. ஒரு அஞ்சு மணிக்கு நாங்கள் கிளம்புனோம். எயிட் தேர்ட்டி ஆகுது. இன்னும் ஒரு ரெண்டு மணி ஒன்றரை மணி நேரம் நடக்கிற மாதிரி இருக்கும். நான் மலைக்கு போயிட்டு உங்களை கூப்பிட்றேன். கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூற்றம்பது படியை தாண்டிட்டோம். ஒரு ஒம்பது ஒம்போதரை கிலோமீட்டர். கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூற்றம்பது படியை தாண்டிட்டோம். ஒரு ஒம்பது ஒம்போதரை கிலோமீட்டரு ஏழுமலையான் தரிசிக்க போகிறோம். கொஞ்சம் கடினமான பாதை தான். அவரை பார்த்தோன்னே நமக்கு அது நம்ம வந்த சிரமம்லாம் மறைஞ்சு.